நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News twenty one செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News twenty one செய்திகளை பாருங்கள்.
வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News twenty one செய்திகள். திண்டுக்கல் மாவட்டம் உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் சக்கரபாணி ஏற்பட்ட துயர சம்பவத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு முதலமைச்சரின் பொது நிவாரண நிதியிலிருந்து ரூபாய் பத்து லட்சத்திற்கான காசோலை வழங்கினார். தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் கரூரில் நடைபெற்ற அரசியல் பரப்புரையின் போது ஏற்பட்ட துயர சம்பவத்தில் பலியானவர்கள் குடும்பத்திற்கு இரங்கல் தெரிவித்ததோடு சிகிச்சைக்காக மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டுள்ள அனைவருக்கும் சிறப்பான முறையில் சிகிச்சை அளிக்க உத்தரவிட்டுள்ளார்கள். மேலும் மருத்துவ சிகிச்சைக்கான சிறப்பு ஏற்பாடுகளை துரிதப்படுத்த பள்ளி கல்வித்துறை அமைச்சர் மற்றும் மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் ஆகியோரை அனுப்பி வைத்து திருச்சி மற்றும் திண்டுக்கல் மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் மருத்துவ குழுக்களுடன் கரூருக்கு அனுப்பி வைக்கப்பட்டு நிவாரணப் பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. அதனைத் தொடர்ந்து தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் உத்தரவின்படி தமிழக வெற்றிக் கழக பரப்புரை நிகழ்ச்சிக்கு சென்று உயிரிழந்த திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் வட்டம் கொல்லப்பட்டியைச் சேர்ந்த ஃபாத்திமா பானு அவர்களின் குடும்பத்தினருக்கும், வேடசந்தூர் வட்டம் பாகாநத்தம் கிராமம் ஒத்தப்பட்டி காலனியைச் சேர்ந்த தாமரை கண்ணன் அவர்களின் குடும்பத்தினருக்கும் மற்றும் குஜிலியம்பாறை வட்டம் வடுகம்பாடி கிராமம் தளிப்பட்டியைச் சேர்ந்த சங்கர் கணேஷ் அவர்களின் குடும்பத்தினருக்கும் மாண்புமிகு முதலமைச்சர் பொது நிவாரண நிதியிலிருந்து தலா ரூபாய் பத்து லட்சத்திற்கான காசோலைகளை உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் சக்கரபாணி அவர்கள் வழங்கி குடும்பத்தினர்களுக்கு ஆறுதல் கூறினார்கள். உடன் மாவட்ட ஆட்சித்தலைவர் சரவணன், திண்டுக்கல் ச நாடாளுமன்ற உறுப்பினர் சச்சிதானந்தம் அவர்கள், வேடசந்தூர் சட்டமன்ற உறுப்பினர் காந்திராஜன் அவர்கள், பழனி வருவாய் கோட்டாட்சியர் கண்ணன், தனித்துணை ஆட்சியர் செந்தில்வேல், ஒட்டன்சத்திரம் வட்டாட்சியர் சஞ்சய் காந்தி உட்பட பலர் உடனிருந்தனர்.